Hello, good morning. நான் இப்போ உங்களுக்கு ப்ரெட் சாண்ட்விட்சு செய்கிறது சொல்லி கொடுக்க போகிறேன். இந்த முறையில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு டேஸ்ட் பிடிச்சிருக்கும். இப்போ நான் இதுக்கு 2 முட்டை எடுத்திருக்கேன். இந்த 2 முட்டைக்கு நான் அரை ஸ்பூனு மிளகு, அரை ஸ்பூனு ஜீரகம் எடுத்துகிட்ருக்கேன். இதுக்கு ஸ்லைஸு ப்ரெட்டை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். கேரட்டு, வெங்காயம், இதுக்கு கோஸு, இதுக்கு பீன்ஸு, இது குடமிளகா அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, அடுப்பை பற்ற வச்சுட்டு வானல் தோசைக்கல்ல போட்டுடணும். வானலில் போட்டு நம்ம இதில் கொஞ்சம் நெய் தடவிக்கணும். இந்த தோசைக்கல்ல நெய் தடவிட்டு நம்ம இந்த கேக் இதை கேக்கை வச்சிடணும். கேக்கை வச்சுட்டு நம்ம இப்போ இதுக்கு நடுவில் கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சம் கேப்சிகம், கொஞ்சம் கோஸு, கொஞ்சம் பீன்ஸு வச்சுட்டு அதுக்கு நடுவில் நம்ம இப்போ முட்டை அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த முட்டை அடித்து வச்சுருக்கிறத அப்படி லைட்டாக முட்டை அடித்து வச்சுருக்கிறத அது மேலே லைட்டாக ஊற்றுங்க. என்ன இப்போ நான் இது முட்டையில் வந்து இது போட்டு கலக்கி வச்சுருக்கேன். உப்பு போட்டு மிளகு ஜீரகம் போட்டு கலக்கி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் அதை வச்சுட்டு நம்ம இந்த கட் பண்ணியிருக்கோம்ல நடுவில், அதை அதில் வச்சிடணும். வச்சுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். நம்ம சுற்றி கொஞ்சம் நெய்யை ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு நம்ம இப்போ இந்த ப்ரெட்டை அப்படியே திருப்பி போடணும். திருப்பி போட்டுட்டு நம்ம கொஞ்சம் நெய் ஊற்றினா நல்லா வெந்துடும்.
இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை சாண்ட்விட்சு சாப்பிட்டு பாருங்கள். என்ன இது குழந்தைங்களுக்கு எல்லா காயுமே சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. இது மாதிரி சாண்ட்விச்சில் பண்ணி கொடுத்தோன்னா. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்க எல்லாருக்கும் இது பிடிக்கும். குழந்தைங்களுக்கும் நரிஷ்மெண்ட்டாக இருக்கும். இது வந்து ஸ்டஃப்டு பண்ணுறதுனால நம்மளுக்கு குழந்தைங்க வந்து அதுங்களுக்கு வந்து ஃபுல்ஃபில் ஆகும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஏன்னா இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப வயிறு வந்து ஃபுல்லாக அடங்கிடும். நீங்கள் இது மாதிரி பண்ணி பாருங்கள். பாருங்கள், இது மாதிரி பண்ணி இது பண்ணுங்கள். அதே போல் ஒவ்வொன்றுத்தையாக செஞ்சு செஞ்சு நீங்கள் பண்ண வைக்கலாம். இங்கே பாருங்கள், அதே மாதிரியே கொஞ்சம் வெங்காயம் ஒவ்வொரு தடவைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அது மாதிரி ஸ்டஃப் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல குழந்தைங்களுக்கு எல்லா காயும் சேர்ந்த மாதிரி இருக்கும். சில பிள்ளைங்க கோஸ் சாப்பிடாது, சில பிள்ளைங்க வந்து பீன்ஸ் சாப்பிடாது, சில பிள்ளைங்க வந்து கேப்சிகம் சாப்பிடாது. இது எல்லாருக்குமே இது வந்து எல்லா காயும் உள்ளே சேர்கிற மாதிரி அதுங்களுக்கு வந்து சேரும். இது மாதிரி கொண்டுட்டு மேலே அந்த எக்கு போட்டு மறுபடியும் இதை அது மேலே வச்சுட்டு இது பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து அனுப்பலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். அதுங்களுக்கு வந்து காலம்பரை அதுங்களுக்கு போகிறப்ப இதை வந்து போட்டு கொடுத்து பாக்ஸில் போட்டு கொடுத்தாங்கன்னா அவங்க போய் அழகாக சாப்பிட்டுட்டு இது பண்ணுவாங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது மாதிரி செஞ்சுட்டு பிள்ளைங்களுக்கு சூடாக சூடாக எடுத்து கொடுத்தீங்கன்னாக்கா இது மாதிரி பாருங்கள். உங்களுக்கு இது மாதிரி பிள்ளைங்க இது மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.